Om Sairam, Jai Sairam. இந்த பிரார்த்தனை என்னன்னா, அப்பா கிட்ட நம்ம வந்து சமர்ப்பணம் பண்ணுறோம். நிறைய பிள்ளைங்க கல்யாணம் ஆயிட்டு குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது சூழ்நிலை அப்படின்னா ஒரு 2 வருஷம், 2 வருஷத்தில் ரொம்ப சிவியராக இருக்கும். என்னாச்சு, கல்யாணம் ஆச்சே, எதுவும் விசேஷமா அப்படின்னு கேட்பாங்க. அது ஒரு வருஷத்துலேயே இப்போ ஆரம்பிச்சிடறாங்க இப்போல்லாம். 2 வருஷமானா கொஞ்சம் அதிகமாக இருக்கும், 3 வருஷமானா அதிகமாக இருக்கும், 4 வருஷம்னா அவங்க கேட்டு கேட்டு அவங்களுக்கே புளிச்சு போயிருக்கும். கேட்டவங்களாம் விட்டுடுவாங்க, புதுசாக பார்க்குறவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது சில பிள்ளைகள் வந்து கல்யாணம் ஆன உடனே இந்த குழந்தை பிறப்பை தடுக்கணும் அல்லது தள்ளி போடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் என்ன செய்வாங்க, மாத்திரையாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாத்திரையை சாப்பிட்ற பிள்ளைங்க கண்டிப்பாக அதை தவிர்க்கணும் அப்படின்னு தான் அடியேன்னு சொல்கிறேன். அப்போ எப்படி குழந்தை பெற்றுக்காமல் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. உண்மைதான். அந்த கேள்விக்கு முக்கியமாக நான் பதில் சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா, வயசு இருக்கும் பொழுதே நம்ம குழந்தைகளை மகப்பேறு பெரிய நமக்கு வந்து ஒரு பாக்கியம். இந்த பாக்கியத்தை நம்ம பெறணும். இயற்கையோடு ஏந்து தான் நம்ம வாழணும். இயற்கைக்கு மாறாக எப்பவும் இருக்கக்கூடாது. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம திருமணமான உடனே நமக்கு சந்ததி கிடச்சிருச்சுன்னா அது மாதிரி ஒரு சந்தோஷம் உலகத்தில் எதுவுமே இல்லை. ஏன்னா அந்தந்த வயசில் அதை நம்ம வந்து நம்ம பெறணும். இயற்கையினுடைய அந்த கொடையை நாம் தடுக்கக்கூடாது, நம்மளால் தடுக்கக்கூடாது. இப்போ இந்த பிரார்த்தனையில் இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இளம் தம்பதிகள், அவங்க என்ன இளம் தம்பதிகளாக இருந்தாங்க, இப்போ இல்லை இளம் தம்பதிகளாக. இளம் தம்பதிகளாக இருக்கும் பொழுதே அந்த மகப்பேரை அந்த வாய்ப்பை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே வந்தாங்க. கடைசியில் இப்போ வந்து வருடங்கள் ஓடின பிறகு அந்த அவங்க பாட்டி, அந்த தாயும் தந்தையும், அந்த தம்பதிகளுடைய தாயும் தந்தையும் வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. அதுவே ஒரு குறையாக நினைக்கிறாங்க. இவங்க நினைக்கிறாங்க, அதெல்லாம் முடியும்பா, நாங்களால குழந்தை நாங்கள் நினைக்கும் போது பெற்றுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வயசான பிறகு சாதாரணமாகவே இது வாய்ப்பு வந்து இப்போல்லாம் திருமணமான பிறகு 40% குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலை. நீங்களாம் பார்த்துருப்பீங்க, நம்ம இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் அம்மா கிட்ட கனி வாங்குறதுக்கு அதிகமான பிள்ளைகள் வந்து வரிசையில் நிற்கிறாங்க. வியாழக்கிழமைன்னா வரிசையில் நிற்கிறாங்க. அநேக பிள்ளைகள் வந்து எலுமிச்சங்கனி வாங்கி அதை உண்டு, அந்த உண்ட தம்பதிகள் உண்டாகிறார்கள் அப்படிங்கிறது நிச்சயம். கடந்த 7 ஆண்டுகளில் 700 குழந்தைகள் பிறந்திருக்குது. அதை பார்த்துட்டு தான் இந்த அம்மா இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. இந்த பிரார்த்தனையை கேளுங்க, உங்களுக்கே தெரியும்.
அந்த தாய் படக்கூடிய அந்த பாடை நீங்கள் கேட்பீங்க. இந்த தாயினுடைய பிரார்த்தனை நேர்மையான பிரார்த்தனை. அடிக்கடி நான் சொல்லுவேன் இல்லையா, நேர்மையான பிரார்த்தனை, தேவையான பிரார்த்தனை அப்படின்னு சொல்லிட்டு. இது உண்மையிலேயே தேவையான ஒரு நல்ல பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை அப்பா வந்து செவி மடுப்பார், செய்து கொடுப்பார். சரியா? இது கேளுங்க.
ஹலோ.
ஆ சாய்ராம் சொல்லுங்க.
எங்க மகளுக்கு இப்ப 3 வருஷம் ஆக போறது, இன்னும் குழந்தை பிறக்கல. அவங்க வந்து ப்ரே பண்ணிக்கணுமா இல்ல நான் சொல்லலாமாங்க?
அவங்க ப்ரே பண்ணிட்டா நல்லா இருக்கும்.
பெருங்களத்தூர்ல இருக்காங்க.
அவங்களே வர சொல்லுங்க, பக்கத்துல தான் இருக்காங்க, பிரச்சனையே இல்லை.
ஆனா அவங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. நான் அந்த பேச்சு குழந்தை பேச்சு எடுத்தாவே திட்டுறாங்க. கொஞ்சம் 3 வருஷம் ஆகுது இன்னும் குழந்தை பெத்துக்கலையே பிறக்கலையே அப்படின்னு ஒரு ஃபீலிங்கு.
அவங்கள கேட்டா என்ன சொல்றாங்க?
என்ன 25 இயர்ஸ் தானம்மா, என்னை ஏம்மா வருத்துற, திட்டுறாங்க. என்ன திட்டுறாங்க, அம்மாவை திட்டுறாங்க.
ஓகே,
அந்த குழந்தைன்ற பேச்ச பேசினாலுமே என்னோட பேசாத அப்படின்றாங்க.
நான் சரி பண்ணிக்கிறேன்.
எனக்கு நான் வந்து சாய் டிவோட்டி இல்ல, அந்த சாய் டிவோட்டி தான்.
நீங்க யாரா நீங்க வந்து வாங்கிக்கலாம், நீங்க வரலாம்.
ஷீரடி நிறைய தடவை போயிருக்கேன். சரி, அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. கைவிட மாட்டாரு, பட் ஆனா டிலே பண்றாரு.
இல்ல, இந்த வருஷம் குழந்தை பிறந்துடும்.
ஓகே,
கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் கண்டிப்பா குழந்தை பிறந்துடும்.
நன்றி, நன்றிங்க.
நல்லா நல்லா.
அவங்க வந்து கன்வெர்டட் மேரேஜ் வேற, நாங்க வந்து இல்ல அதனால இல்ல.
அதனால ஒரு ப்ராப்ளம் இல்லை.
இப்ப அவங்க வீட்லயும் அவங்க பையனுடைய அம்மா ஃபீல் பண்ணி
நான் கேட்கறது சொல்லுங்க.
அதான் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன். சாரி சார், உங்ககிட்ட எல்லாம் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லுங்க.
As a brother மாதிரி சொல்றேன் நான்.
நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், சொல்லுங்க.
ஓகே, நான் ஃபீலிங்க சொல்றேன் உங்ககிட்ட. பார்த்தேன், இப்பதான் பார்த்தேன், இதுதான் சொல்றேன்.
சரி சரி,
இதான் யூடியூப்ல பார்த்துன்னு இருக்கும்போது இப்ப பார்த்தேன். நான் வரலாமா அவங்களுக்காக?
நல்லா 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 வரலாம், நல்லா வரலாம்.
ஓகே ஓகே. அது எனக்கு சொல்வீங்களா? நான் சொல்றதை விட அவங்களுக்கு சொன்னாதான் இதுவாகும்.
நல்லா நான் சொல்றேன் உங்களுக்கு, நான் சொல்றேன்.
இல்ல அவங்களுக்கே வேணா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்றீங்களா? இப்ப அவங்ககிட்டே சொல்லணுமா?
நல்லா on behalf of your childrens you can do it. நீங்களும் செய்யலாம்.
I can do it.
Ah,
Okay sir, okay okay. நான் என்னைக்கு வரலாம் சார்? எங்க இது இடம்?
தேர்ஸ்டே வாங்க, வண்டலூர்ல இருக்கு.
வண்டலூர்லயா? சரி.
முழுசாக அவங்களுடைய குரல் பதிவை நீங்கள் கேட்டீங்க. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி யார் சொல்கிறாங்களோ அவங்க பேரையும் அவங்க ஊரையும் குறிப்பிடுறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது தேவையில்லாத ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால. இருந்தாலும் இது ஏன் ரிவீல் பண்ணுறோம், இது ஏன் வெளியிடுறோம் அப்படின்னா, இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு பாபாவுக்கு தெரியும், இது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம நம்ம கடமைகளையும் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளையும் வகுத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நம்ம வந்து வெளியில் எல்லாருக்கும் சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, இதை பார்க்கக்கூடிய அநேக சாயி சொந்தங்கள் இந்த பிரார்த்தனைக்காக இது சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், இவங்களும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், இவங்களுக்கும் வாழ்க்கையில் குழந்தை பிறக்கணும், குறையில்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் வேண்டிக்கிங்க அப்படின்றதுக்காக தான் இந்த கூட்டு பிரார்த்தனையில் இந்த கோபுரத்தில் இதை பண்ணுறோம், தொடர்ச்சியாக பண்ணுறோம். கண்டிப்பாக இவங்களுக்கு குழந்தை பிறக்கும். கடந்த 7 ஆண்டுகளில் 700 குழந்தைகளை பெற்றெடுக்கிற இந்த பிரார்த்தனை கோபுரம் இந்த பிள்ளைக்கும் ஒரு நல்ல பிள்ளையை பெறக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுவோம். ஓம் சாய்ராம். ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நம, சர்க்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நம, சர்க்குரு சாயி நமோ நம.